அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை வந்து அந்த தகப்பனை விட வலிமையாக நன்றாக இருக்குமா இல்லது குறைவாக இருக்குமா அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக நீங்கள் இலகுவாக கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து ஒரு சூத்திரம் இருக்குது. ஜோதிடத்தில் இல்லாத சூத்திரம் எதுவுமே கிடையாது. சூத்திரம் என்று சொன்னால் இந்த உலகத்திலேயே ஜோதிடத்தை மாதிரி ஒரு பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. அதை வந்து உங்களுக்கு நல்லா வந்து புரிஞ்சு படிக்க தெரியணும். அனுக்கிரகம் வேணும். அனுக்கிரகம் இல்லாத மனிதன் யாராக இருந்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அனுக்கிரகம் வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் நாம் நாலு பேரை மதிக்கணும். மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த நாலு பேரை எந்த ஒரு மனிதன் மதிக்கிறானோ அவனுக்கு எல்லா சம்பத்துகளும் வரும். அதை வந்து நீங்கள் எல்லாமே கடைசியில் சொல்லக்கூடியது மாதா, பிதா, குரு, தெய்வம். இதில் ரெண்டு மூ அதாவது வந்து மூணு பேர் உயிருடன் நாம் பார்க்கிறோம். ஒருத்தரை உயிருடன் பார்க்க முடியாது. சிலையாக தெய்வங்களை பார்க்கலாம். அதற்கு பூஜை ஆராதனைகளை பார்க்கலாம். இதுதான் அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னார். ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை பிறந்த ராசியில இருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் சூரியன் இருந்தால் தந்தையை விட குறைந்த யோகத்தில் தான், தந்தையை விட குறைந்த யோகத்தில் தான் அதோடைய செல்வாக்கு இருக்கும் செல்வாக்கு இருக்கும். இது ஜோதிட விதி. அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனிடம் தகப்பனை விட வந்து செல்வாக்கு சொத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு லக்கணம் மாதிரி தான். சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு லக்கணம் மாதிரி. சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு லக்கணம் மாதிரி தான். அப்போ சந்திரனுக்கு கேந்திரத்தில் சூரியன் இருந்தால் அந்த குழந்தை தகப்பனை விட கொஞ்சம் அவருடைய வாழ்ந்த அமைப்போட கொஞ்சம் கம்மியான ஒரு ஆதிபத்தியத்தில் தான் அதோடைய வாழ்க்கை முறை இருக்கும். இதை சரி பண்ணுவதற்கு பரிகாரம் சொல்கிறேன். அதற்கடுத்து ஒரு குழந்தை பிறந்த ராசியிலிருந்து சூரியன் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் இருந்தால் தந்தை போன்று பெயர் புகழ் உடையது. தந்தை போன்று பெயர் புகழுடையதாக வந்துடும். அந்த பிறந்த குழந்தையோடைய சந்திரன் இருக்கின்ற இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தில், அஞ்சாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர லக்கணத்திற்கு பணபரஸ்தானம். சந்திர லக்கணத்திற்கு பணபரஸ்தானத்தில் வந்து அந்த மாதிரி சூரியன் இருந்தால் தந்தையை விட வந்து என்ன சொன்ன பேர் புகழுடையதாக கண்டிப்பாக இருக்கும். இது உண்மையா அப்படின்னா உண்மை. அதற்கடுத்து சந்திரன் நின்ற ராசியிலிருந்து மூணு ஆறு ஒம்பது பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய அபோக்கிளிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில், அபோக்கிளிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சூரியன் இருந்தால் சூரியன் இருந்தால் தந்தையை விட அறிவு, செல்வம் போன்ற ஏதேனும் ஒன்று அதிகம் உடையது. இப்போ புரிஞ்சிருச்சா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திர ராசியிலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் சூரியன் இருந்தால் தந்தையை விட கம்மி வாழ்க்கை வசதி. சந்திர ராசியிலிருந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் இருந்தால் தந்தையை விட வந்து பெயர் புகழ் அதி அதிகரிச்சிரும். சந்திர ராசியிலிருந்து மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய அபோக்லிய ஸ்தானங்களில் சூரியன் இருந்தால் தந்தையை விட ஒரு படி அறிவு, ஒன்று அறிவால் இருக்கலாம், அல்லது தந்தையை விட செல்வம், இந்த ரெண்டில் ஒன்று தான், அறிவு அல்லது செல்வம் அப்படிங்கிறதுல சிறப்பாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. ஆனால் இதற்கு ஏதாவது என்ன சொன்னா ஒரு இது வரணும். என்ன காரணம்னா, தந்தையை மாதிரி ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா தந்தையோடு இப்போ சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, மகனுக்கு கன்னி கன்னி மூலையில் பெட்ரூம் இருக்கணும், தகப்பனாருக்கு ஈசானிய மூலையில் பெட்ரூம் இருக்கணும். ஏதாவது நமக்கு குறைவு இருக்கிறது, ஒரு குறைவு இருக்கிறது, தந்தையும் கூட வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. தந்தையை கூட வைத்து கொள்வதுதான் நல்லது. அப்போ இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் கேட்கும்போது ஒரே வரியில் சொல்லிட்டான். மகனுக்கு வந்து என்ன சொன்னால் கன்னி மூலையில் படுக்கை அறையும் தகப்பனுக்கு ஈசானிய மூலையில் படுக்கை அறையில் அமைத்து கொடுத்தால் எந்தவித குறை இருந்தாலும் அது சரியாக நிவர்த்தி செய்யப்படும். ஒரு படுக்கை அறைக்கு அந்த அளவுக்கு வந்து பவர் உண்டு. அதே சமயத்தில் எந்த ஒரு வீட்டிலும் வந்து என்ன சொன்னான்னா தகப்பன் தாய் இருந்தால் தகப்பனோடு சேர்ந்து உணவு உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை யார் ஏற்படுத்தி கொண்டாலும் தந்தையை விட சிறந்த நபராக வருவார்கள். அப்படி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி வரும்போது, சின்ன குழந்தையாக இருக்கும்போது வந்து தகப்பனோடு சேர்ந்து சாப்பிட்ட குழந்தை வாலிப வயதான பிறகு அது தனியாக போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ரூம் அமைச்சு கொடுத்துட்றோம். அது போய் வந்து அங்கே போய் சாப்பிடுது. தகப்பன் கூட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தகப்பனுக்கு வந்து இன்னமும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற இடத்தில் சாப்பாடு போட்டாலும் தகப்பனுக்கு முன்னுரிமை, முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் எல்லோரும் பின்னாடி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தகப்பனுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்ன சோத்தை போட்டுட்டு அவர்கள் பின்னாடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உட்காந்து தகப்பன் சாப்பிட்ட பிறகு சாப்பிடு. இது மரியாதை என்று நினைக்கிறார்கள். மரியாதை என்று நினைக்கிறார். அப்பா முன்னாடி சாப்பிடட்டும், பிள்ளைகளும் அம்மாவும் பின்னாடி சாப்பிடுவாங்க. இங்கே தான் தவறு நடக்கிறது. அப்பா இருக்கும்போது கலகலப்பாக இருந்து பேசி சாப்பிட முடியாது, அது வராது. ஒருத்தர் சோத்தில் ஒன்று ஒருத்தர் தட்டில் தூக்கி போடும், ஒன்று ஒருத்தர் தட்டில் இருந்து எடுத்து திங்கும். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் கண்ட ஒரு உண்மை. சின்ன வயசில் வரும் அப்பளம் பொரிச்சு வைப்பாங்க. நமக்கு வந்து என்ன நம்ம சீக்கிரம் சாப்பிட்ருவோம், கூட பிறந்தவங்களுடைய தட்டிலிருந்து அப்பளத்தை தூக்கிடுவோம். இப்படியெல்லாம் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக உணவை வந்து ஒருத்தர் சாப்பிட முடியலன்னு இப்படி தூக்கி அவங்க தட்டில் போட்டுருது. இதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடிகிறதா அப்படின்னா இல்லை. அதனால் தகப்பன் இருக்கின்ற நபர்கள் வீடு கட்டியிருந்தீங்கன்னா தகப்பனாருக்கு கன்னி மூலையில் அக்னி இது ஈசானிய மூலையில் படுக்கையறை அமைத்து கொடுங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுக்கு கன்னி முறையில் பெட்ரூம் வச்சுக்கிடுங்க. தகப்பன் உங்கள் கூட இருக்காருன்னா அவருக்கும் தட்டில் சாப்பாடு வைக்க சொல்லுங்கள், உங்களுக்கும் தட்டில் சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுங்க.
புகழின் உச்சத்துக்கு சென்று விடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கு. நான் சொல்லலை, அவன் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கான். சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து, சந்திரனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, சந்திரனுக்கு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுன்னு எவ்வளவு அருமையாக வந்து என்ன சொன்ன ஜோதிடத்தை அப்படியே உள்ளே கொண்டு வந்திருக்கான். கேந்திரம், பணபரம், அவோக்கிளியம் அப்படின்னு எவ்வளோ அருமையாக கொண்டு வந்திருக்கிறான். அதை இதை பார்க்கும்போது என்ன சொன்னால் நம்ம வந்து என்ன சொன்னால் யோசனை பண்ண வேண்டியது இருக்குது. உண்மைதான், உண்மைதான். நமக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த குழந்தை வலிமையானது, எந்த குழந்தை வந்து வீக்கானது இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்? வீக்கான குழந்தையை வந்து சரி பண்ணி விட்டுருவோம் இல்லையா? வீக்கான குழந்தையை சரி பண்ணி விட்டுருவோம் இல்லையா? அப்போ எப்பயுமே ஜோதிடம் வலுவானது, உண்மையானது. அப்போ நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா தந்தையை விட வலிமையாக வேண்டும் என்று சொன்னால், தந்தையை விட வந்து பெரிய பலசாலியாகவும் பராக்கிரமாக வேண்டும் என்று சொன்னால், தந்தை இருந்தால் ஈசானிய ரூமில் வந்து படுக்கையறை ரெடி பண்ணி கொடுத்துருங்க. தந்தை உடன் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.